என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
பள்ளி மாணவிகளை பார்த்து பறக்கும் முத்தம் கொடுத்த நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி போட்டி போட்டுக் கொண்டு வரவேற்ற திமுக மகளிர் அணியினர். மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு வினாடி வினா நிகழ்ச்சி மாங்காடு அடுத்த பரணிப்புத்தூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அமைச்சர் தாமோ அன்பரசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்த நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி மகளிர் அணி நிர்வாகிகள் மத்தியில் பேசினார். நிகழ்ச்சிக்கு வந்த அமைச்சர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மகளிர் அணி நிர்வாகிகளும் போட்டி போட்டுக் கொண்டு சால்வைகள், மாலை என தடபுடலாக பரிசுகளை அளித்தனர். மேலும் அங்கிருந்த மகளிர் அணியினர் நிர்வாகிகள் MP கனிமொழியை கைகொடுத்து பின்னர் அவருடன் செல்ஃபியும் எடுத்துக் கொண்டனர். பள்ளி மாணவிகளை பார்த்து பறக்கும் முத்தம் கொடுத்ததை அடுத்து மாணவிகள் எழுப்பிய சத்தம் மண்டபத்தை பிளக்கும் அளவிற்கு இருந்தது.
எல்லோருக்கும் என்னுடைய சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தண்ணீரும் செந்நீரும் சிந்தி பெற்ற எத்தனையோ தியாகங்களை தாண்டி பெற்றிருக்கக்கூடிய சுதந்திரம், இதை நாம் பாதுகாக்க வேண்டும். அடுத்த தலைமுறைக்கும் இதே சுதந்திரத்தை, ஜனநாயகத்தை நாம் ஒப்படைக்க வேண்டும். அதனால அதை பாதுகாப்பதில் அனைவரும் முனைப்போடு செயல்பட வேண்டும்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.